ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சீட்டர் ஃபோர்ஸ் TRAVELLER ஏசி வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இருபத்தி நாலாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாம் மாதம் இருபதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அதாவது இருபது இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் இந்த வருஷம் வர அக்டோபர் வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு லைஃப் டேக்ஸ் வண்டி தான். பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை பொள்ளாச்சியில் பார்க்கலாம். மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. நாலு டயரும் ஒரிஜினல் தான். ஒரு முக்கால் கண்டிஷன் மேலே இருக்கும் நாலு டயரும். வண்டி டிஎன் ஐம்பத்தி ஏழு B E D triple seven nine fancy number தான். Triple seven nine registration, T N fifty seven. அப்புறமா வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். எடுத்தால் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு ஓட்டத்துக்கு ஓடிக்கிடலாம். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. தெளிவாக இருக்குது. எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பதினெட்டு சீட்ரு ட்ராவலருக்கு பத்தொம்பது லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது நைன்டீன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பதினெட்டு சீட்டர் ஃபோர்ஸ் ட்ராவலரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.